வணக்கம் சேட்ஜி, உங்கள் கமெண்ட் பார்த்தேன். உங்கள் பொண்ணுக்கு ஒரு ச ஒரு செட்டு ட்ரெஸ் அனுப்பிச்சி வைக்கணும்னு சொல்லியிருந்தீங்க. ஒரு செட்டு ட்ரெஸ் அனுப்பிச்சி வை, இருபது பர்சன்ட் கமிஷன் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பரவாயில்ல, ஆசம். உங்களவுக்கு வீடியோ ரீச் ஆயிருக்குல்ல, ரொம்ப சூப்பர். அது உங்கள்கிட்டயே நாங்கள் வணிகம் பண்ணுற அளவுக்கு வந்துட்டோம் பார்த்தீங்களா? மாறிடுச்சு பார்த்தீங்களா நிலமை. ஃபஸ்ட்டு நாங்கள் வணிகம் பண்ணோம், அப்புறம் நீங்கள் வந்து பண்ணீங்க, அதுக்கப்புறம் இப்போ நாங்களே வணிகம் பண்ணுறோம் உங்கள்கிட்ட. பரவாயில்ல, சூப்பர், அப்ரிஷியேட்டிவ். என்ன ஹோல்சேலில் ஃபுல்லாக ஆக்குப்பை பண்ணிட்டீங்க, அப்புறம் அப்படியே போய் கொஞ்சம் கொஞ்சமாக போய் ரீட்டெயிலும் ஆக்குப்பை பண்ணிடுவீங்களேன்னு ஒரு பயம்தான். ஏன்னா அடுத்து பண்ணிவிட்டு அடுத்து நாங்கள்லாம் உங்கள் கடையில் மட்டும் வேலை பார்க்குற அளவுக்கு இருந்துடக்கூடாது இல்லையா? அப்படி தான் நடந்துகிட்ருக்கு எல்லா இடத்துலையும். யாதும் ஊரே யாவரும் கேளீர், அதில் நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பேன். எனக்கு தான் இந்த ஊர் சொந்தம், அவங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு கிடையாது. நாங்களும் இங்கே கொஞ்சம் பொழைச்சிக்கிறோமே, எங்களை மறுபடிக்கும் அடிமையாக்குற மாதிரி எதுவும் வந்துட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ என்னையை தடுத்தாலுமே நான் வீடியோ போடக்கூடாதுன்னு சொன்னாலும் கூட இது வந்து நிறையா போயிடுச்சுங்க, ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. எக்கச்சக்கமாக போயிட்டு வெளியில் போயிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ் மட்டும்தான் எனக்கு தெரியும், வாடா பார்ப்போம்னு சொல்லிட்டு நிறையா கிளம்பிட்டாங்க. ஊர் ஊராக சுற்றுறாங்க. இன்றைக்கி நான் கேட்டால் கூட நான் மும்பையில் இருக்கேன்றாங்க, கல்கட்டாவில் இருக்கேன்றாங்க, டெல்லியில் இருக்கேன்றாங்க, சூரத், அகமதாபாத் ஃபுல்லாக சுற்றுறாங்க. போதும், எங்கள் மக்களும் நிறையா சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இனிமேல் நான் ஸ்டாப் பண்ணால் கூட வீடியோ எதுவும் போடாமல் இருந்தாலுமே கூட அஃப்கோர்ஸ் நிறையா பேர் போயிட்டு வர ஆரம்பிச்சிருவாங்க. அண்ட் ஒன் மோர், இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் கூட இன்னும் வந்து நிறையா பேர் கோவப்பட்டே வாங்கடா நான் போய் பாட்டு வரோம் என்னடான்னு சொல்லிட்டு போய் பார்த்து வரக்கும் நிறையா இருப்பாங்க. பட் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உதவி செஞ்சுட்டு தான் இருப்பேன். நான் வீடியோஸ் போடுவேன், எங்கே கிடைக்குது வைக்குதுன்னு சொல்லிட்டு. அண்ட் ஜென்யூன் ஹோல்சேலர்ஸ் நிறையா பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில். இப்போ நான் வாங்குற இடத்துலேயே ஒரு சில பேர்லாம் இன்னும் நான் ஃபாலோ பண்ணுறேன். ஏன்னா அவங்க எவ்வளோ லாபம் வைக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? பத்து ரூபா, இருபது ரூபா, பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் அது கூட கிடையாதுங்க. சும்மா ரெண்டு ரூபா மூணு ரூபா இன்ஸ்கர்ட்டு, துண்டு, ப்ளவுஸு, தோத்தீஸு அண்ட் கைலி இந்த மாதிரி ஐட்டம்லாம் எடுத்து பண்ணுறப்ப எவ்வளோ பண்ணுறாங்க? ஒரு ரூபா ரெண்டு ரூபா தான் பீஸ்க்கு வச்சு விற்கிறாங்க. ஸோ அவங்களாம் நாங்கள் விட்டு நான் வெளியில் போகல, வெளியில் போகிறப்ப அதோட ஜாஸ்தியாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் அவங்ககிட்டே வாங்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஜென்யூனாக பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்களும் சூப்பராக பண்ணலாம். ஏன்னா அதோட எக்ஸ்ட்ரா நிறையா போகிறப்ப, ஏன்னா எல்லாம் இப்போ இந்தியா ஃபுல்லாக சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி போய் பார்க்குறனால வந்து நீங்கள் எவ்வளோ லாபம் வச்சு பார்க்குறீங்கன்னு பார்க்குறோம். ஸோ அதை கம்பேர் பண்ணிவிட்டு எதுலெல்லாம் நீங்கள் எங்கிட்ட லாபம் ஜாஸ்தியாக வச்சு பார்க்குறீங்களோ அந்த மாதிரி ஐட்டம் மட்டும் இப்போ எல்லா மக்களும் தேடி தேடி போய் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா காம்படிஷன் ஜாஸ்திங்க. நீங்கள் அதாவது ஒரு தீபாவளிக்கு எங்கிட்ட வந்து ஒரு ஆள் நாங்கள் உங்கள்கிட்ட வந்து வாங்கணும்னா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கணும்னா அசால்ட்டாக பத்தாயிரரூவா இருபதாயிரரூவா சூப்பராக காசு பார்த்துட்டு போயிடுவீங்க உங்கள் எக்ஸ்பென்சஸ் போக. எங்களுக்கு அப்படி கிடையாது. அந்த தீபாவளிக்கு அந்த ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கிறதுக்கு பயங்கர ரிஸ்க் எடுக்கணும். அதுலேயும் வந்து ஆஃபர் மேலே ஆஃபர் ஆஃபர். ஏன்னா சுற்றில ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்களா, எல்லாம் வந்து பாவம் அன்னடங்காட்சிங்க தான் வயிற்று பொழப்புக்காக பண்ணுறவங்க. ஸோ கடைசி டேட்டில் வந்து வாங்கின ரேட்டு கூட விற்றுட்டு போயிடுவோம். அந்த நூறுரூவாய்க்கு வாங்கினா நூறுரூவாய்க்கு வச்சுக்கோ, இல்லை முடிய போது அடுத்து எனக்கு சரக்கு ஓட்ட முடியாது, இந்த நூறுரூவாய்க்கு வாங்கினா ஐம்பது ரூபாய்க்கு கூட வச்சுக்கோ, அப்படிலாம் விட்டு போகிறவங்களாம் நிறையா இருக்காங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி மக்களும் கொஞ்சம் பொழைக்கணும். அதுக்காக தான் மெயினாக அந்த வீடியோஸ் பண்ணுறது. அவ்வளோதான். மித்தபடிக்கும் வந்து உங்கள் லைஃப் உங்களோட வியாபாரத்தை நான் கெடுக்கணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் கிடையாது. நிறையா மக்கள் சந்தோஷமாக நல்லா வாழணும், கடன் இல்லாமல் நிறையா நிறையா பேர்ட்டு பேசுகிறேன். நிறையா பேர் ஏமாற்றப்படுறாங்க, எக்கச்சக்கமாக ஏமாற்றப்படுறாங்க. ஸோ அவங்களுக்கும் சேர்த்து தான் அந்த வீடியோஸ் பண்ணுறேன். அண்ட் ஒன் ஒன் மோர், தீபாவளிக்கு செம்மையாக சேல் பண்ணுங்கள் மக்களே. இப்போ வந்து ரொம்ப டல்லாக தான் இருக்கும் சீசன், பயங்கர டல்லாக இருக்கும். நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்த சின்ன கடைக்காரங்களுக்குலாம் தீபாவளிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி, ஏன் தீபாவளிக்கு முதல் நாள் தான் நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் நிறையா சேல் இருக்கும். அதுக்கு முந்தின நாள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ அது வரைக்கும் ஒரு வெறுப்பு, மக்கள் மேலே பயங்கர வெறுப்பு வரும்.
நம்ம முன்னாடியே பை பையாக வாங்கிட்டு போவாங்க. அதை பார்க்குறப்பெல்லாம் நம்மளுக்கு ஒரு ஏக்கமாக இருக்கும். இன்னொன்று அதை விட கொடுமை என்ன தெரியுமா இருக்கும், வெளியில் பை பையாக வாங்கிட்டு சாரீஸ்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம தலை நம் நம்ம கடைக்கு வந்து லைனிங் இருக்கான்னு சொல்லிட்டு வந்து கேட்பாங்க. அப்போல்லாம் வந்து செம்ம காண்டாக இருக்கும். ஸோ வேறு வழி இல்லை, அதெல்லாம் ச பொறுத்துக்கங்க. புதுசாக வந்தவங்கன்னா அதையும் பொறுத்துக்கோங்க. இதுதான் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸில் நடக்கும். அந்த தீபாவளிக்கு மொதல் நாள் சேலும் தீபாவளி அன்றைக்கும் கடையை ஓப்பன் பண்ணி வைங்க. அந்த ரெண்டு நாள் சேலும் வந்து நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் மக்களே. ஸோ எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் எப்படி இருக்கும், என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நான் கண்டினியூ பண்ணிட்டு தான் இருப்பேன். உங்களால் முடிஞ்ச இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் கமெண்ட் கண்டிப்பாக கமெண்ட் கொடுங்க. ஸோ ஒரு சில கமெண்ட்ஸ் எல்லாம் இப்போ நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வருது. அதாவது யார் யாருக்கெல்லாம் இது பிடிக்கலையோ அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் வருது. ஏன்னா வீடியோஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரீச் ஆகிறனால நிறையா பேர் பார்க்க ஆரம்பிச்சிருக்கனால அந்த மாதிரி கமெண்ட்ஸும் வருது. It's okay, பாருங்கள், அந்த கமெண்ட்டும் பாருங்கள், அதுக்கும் நான் ரிப்ளை பண்ணுறேன். பட் வந்து எல்லோரும் வாழ்கிறதுக்காக தான் அந்த வீடியோஸ். வாழுங்க, வாழ விடுங்க, அவ்வளோதான். Thanks so much for வாட்சிங் Voice of Vanigan. நான் வணிகரமன். Thank you.